அன்னவர் வழியில் அந்த அனைவரும் உண்டாவதாக. கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எல்லாம் பயான்களில் அல்லது மற்ற நேரங்களில் பெரியவர்கள் சொல்வதன் மூலமாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். சஹாபாக்கள் எல்லாம் பல சிரமங்களை சகித்து கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக. அவைகளெல்லாம் நாம் எந்த அளவு உணர்ந்திருக்கிறோம் என்பது இங்கே வந்து பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது. சாதாரணமாக நம்மால் வெளியே செல்ல முடிவதில்லை. அடிக்கின்ற வெயில், அதிகாலை வெயில் கூட நம்மால் தாங்க முடிவதில்லை. பிலால் ரலியல்லாஹு அவர்களை அந்த வெயில் படுக்க வைத்து மேலே கல்லை வைத்து அவர்கள் அனுபவித்த அந்த வேதனை யோசிக்கின்ற பொழுது நம்மால் சாதாரணமாக செல்ல முடிவதில்லையே, அவர்கள் எப்படி அவ்வளவு சிரமங்களை சகித்துக் கொண்டார்கள். இன்னொரு பக்கம் நாமெல்லாம் நோன்பு வைப்போம். நோன்புக்கான ஒரு காரணத்தை அறிஞர் மக்கள் சொல் சொல்கின்ற பொழுது பசியினுடைய அருமை செல்வந்தர்களுக்கும் தெரிய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு கருத்து உண்டு. ஆனால் நாம் நோன்பு வைத்திருக்கின்றோம், நமக்கு பசி தெரிந்திருக்கிறதா என்று பதில் இல்லை. காலையில் சா சாப்பிடுகின்ற சகர், இஃப்தாருடைய நேரத்தில் நாம் சாப்பிடுகின்ற உணவு இரண்டத்திற்கும் எங்கு இடைபடுகின்றதோ எல்லாவற்றையும் நிரப்பி விடுகின்றோம். நோன்பு காலங்கள் நோன்பாக செல்கின்றதே தவிர அந்த நோன்பின் நேரத்தில் ஏற்படுகின்ற பசியோ தாகமோ நமக்கு குறைவுதான். ஆனால் சஹாபாக்கள் நோன்பு வைப்பார்கள், ஒரு பேரித்தம்பலும் இரண்டு பேரித்தம்பலை சாப்பிட்டுக் கொண்டு இஃப்தாருடைய நேரத்தில் நோன்பு திறக்க எதுவும் இல்லை என்றால் அந்த நோன்பை அப்படியே தொடருவார்கள். நாம் எல்லாம் சகர் முழுக்கும் சாப்பிட்டு விட்டு இஃப்தாருக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்று நாம் இரண்டாவது நோன்பு வைத்தோம் என்று சொன்னால் நாம் படுத்து விடுவோம். அவர்கள் இரண்டு அல்லது மூன்று பேரித்தம்பலை சாப்பிட்டு நோன்பு வைத்து அடுத்து நோன்பு திறக்க எதுவும் உணவில்லையே என்ற அடிப்படையில் இரண்டாவது நாள் நோன்பு வைப்பார்கள். இலைகளை சாப்பிட்டு உணவுண்ட காலங்கள் உண்டு. அப்படி சஹாபாக்கள் பல கஷ்டங்கள் பட்டிருக்கிறார்கள். அந்த கஷ்டங்கள் எல்லாம் செவிமடுத்து அவர்கள் பட்ட இடத்துக்கு நாம் வந்திருக்கின்றோம். இங்க வந்து நாம் பலவிதமான துன்பங்கள் என்று நாம் நம்முடைய வார்த்தைகள் சொல்கின்ற தவிர துன்பங்கள் கணக்கில் வராதது. இன்று நாம் பயணித்து வந்ததோ, இன்று நாம் உணவு ரீதியாக மற்ற ரீதியாக துன்பங்கள் அனுபவிக்கின்ற சொன்னால் அவர்களை கவனித்து நாம் படுகின்ற துன்பங்கள் எல்லாம் எந்த கணக்கிலும் வராது. நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்முடைய நாவுகள் சொல்லுகின்றது துன்பங்கள் துன்பங்கள் இவ்வளவு சிரமங்கள் என்பதாக. இதுவெல்லாம் துன்பங்களை பட்டியலில் நீங்கள் சேர்த்து விட வேண்டாம். அவர்கள் பட்ட துன்பங்களுக்கு நிகராக ஒரு துளி அளவு கூட நாம் படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு வந்திருக்கிறோம் என்பது ஒரு புறம் இருக்க, அல்லாஹ் நம்ம அழைத்து வந்திருக்கிறான் என்பதுதான் உண்மை. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்றால், அவனுடைய அனுமதி இல்லை என்றால், அவன் பிரியப்படவில்லை என்று சொன்னால் நாம் இந்த இடத்திற்கு வந்திருக்க முடியாது. அல்லாஹ் நமக்கான ரிஸ்கை இங்கே எழுதியிருக்கின்றான். அப்படி அவன் விருப்பத்தோடு நாம் இங்கே வந்திருக்கின்றோம். ஆனால் நம்முடைய செயல்கள் இந்த இடத்தில் வந்து எப்படி இருக்கிறது என்பதை நாம் கண்காணிக்க வேண்டும்.
ஒரு பதினைந்து பதினைந்து நாட்கள் இங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால் இந்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாயகம் சொல்வார்கள், ஒரு சஹாபி சொர்க்கவாதி என்பதாக. எந்த நபி சஹாபியை பார்த்து நபி சொர்க்கவாதி சொன்னார்களோ அவரிடத்தில் என்ன அமல் இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக வேண்டி இன்னொரு சஹாபி சென்று மூன்று நாட்கள் விருந்தினராக தங்குவார்கள். அவருடைய அமல்களை கவனிப்பார்கள். ஆனால் அமல்களில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. மூன்று நாள் முடிந்து அந்த சஹாபிடம் கேட்பார்கள், உங்களிடத்தில் எந்த அமலும் சிறப்பாக இல்லையே, தனிப்பட்ட அமல் எந்த அமலும் இல்லையே, அப்படி என்று அப்படி இருக்கின்ற பொழுது நாயகம் உங்களை பார்த்து சொர்க்கவாதி என்று சொன்னார்கள், என்ன காரணம்? நான் எந்த மனிதரை பற்றியும் உள்ளத்தில் தவறாக எண்ணியது கிடையாது. எந்த அமலும் செய்ய வேண்டாம், உங்கள் உள்ளத்தை பரிசுத்தமானதாக வைத்திருந்தால் அது போதுமானது. இங்கே வந்தும் பிறர் பற்றி பேசுவது, பிறர் பற்றி திட்டுவது, பிறருடைய நிறைகளை எப்பொழுது பார்க்க போகின்றோம்? அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு வந்து, அவனுக்கு பிடித்தமான இடத்திற்கு வந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இடத்திற்கு வந்து, ஒரு நம்ம ஒரு நன்மை செய்தால் பல லட்சம் நன்மைகள் கிடைக்கின்ற இடத்திற்கு வந்து, இந்த இடத்திலும் பலரை பற்றி தவறாக பேசி, பலரை பற்றி தவறாக எண்ணி, இங்கே வந்து பாவத்தை சேகரிப்பதற்காக அங்கே வந்திருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஆகையால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். எந்த அளவு பொறுமையாக இருக்க முடியுமோ அந்த அளவு பொறுமையாக இருக்க வேண்டும். நல்லதை பேசுங்கள், இல்லை என்றால் மௌனமாக இருந்து விடுங்கள். அல்லாஹ் துன்பங்களை கொடுத்து சோதிப்பான். நாம் துன்பங்களை சோதிப்பதற்காக வேண்டி துன்பங்களை ஏற்றுதான் இங்கே வந்திருக்கின்றோம். பல துன்பங்கள் இருக்கின்ற தவாஃப் செய்கின்ற பொழுது, சை செய்கின்ற பொழுது எல்லா துன்பங்களும் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நன்மை அடைந்து கொள்வதற்காக வேண்டி இங்கே வந்திருக்கின்றோம். ஆனால் அந்த துன்பங்களினுடைய நேரத்தில் நாம் கைவிட்டு விடுகின்றோம் ஈமானுடைய பலவீனத்தின் காரணமாக. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த இடம் மிக சிறப்பானது. அது இந்த இடத்தில் வருகின்ற இந்த வெள்ளிக்கிழமை என்பது மிக சிறந்த நாள். நாயகம் நமக்கு அறிமுகப்படுத்துகின்ற பொழுது சூரியன் உதிக்கின்ற நாட்களில் மிக சிறந்தது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை என்பது வியாழனுடைய மகரிபில் இருந்து ஆரம்பமாகி மறுநாளுடைய அந்த மகரிபுடைய தொடக்கம் வரும் இருக்கும். இந்த ஒரு நாள் நாம் செய்கின்ற அமல்கள் மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நாட்களில் அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரும். அதுவும் குறிப்பாக அந்த காபத்துல்லாவில் இருந்து நாம் தொழுகின்ற அந்த தொழுகை, அந்த இடத்திலிருந்து நாம் செய்கின்ற தஸ்பீஹ், அந்த இடத்திலிருந்து குர்ஆன் ஓதுகின்ற நன்மை, இது எல்லாத்தவற்றையும் விட அந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலே நன்மைகள் அதிகம். நாம் வெளியே இருப்பதை விட உள்ள எந்த இடத்தில் எவ்வளவு நேரம் மத்திய அமர்ந்திருக்கின்றோமோ அவ்வளவு நேரம் அமர்ந்திருக்க முயற்சிக்க வேண்டும். இரண்டரைக்காய் தொழுகுவது, தஸ்பீஹ் செய்வது, எந்த அமலையும் சாதாரண நினைத்து விட வேண்டாம். ஒரு சுபஹானல்லாஹ் என்ற ஒரு வார்த்தை சொன்னால் ஹதீஸில் வருகின்ற பொழுது சொர்க்கவாசிகள் ஆச்சரியமாக பார்ப்பார்களாம், இவர் என்னை விட என்ன அமல் செய்தார், அல்லாஹ் இவருக்கு இவ்வளவு பெரிய கூலி கொடுத்திருக்கான் என்று யோசிக்கின்ற பொழுது அந்த சொர்க்கவாசி சொல்வாராம், உங்களை விட ஒரு சுபஹானல்லாஹ் அதிகமாக சொன்னேன்.
சொர்க்கவாசி எல்லாவற்றையும் கிடைத்து சொர்க்கவாசி ஆச்சரியப்படுகின்றார். என்ன அமல் என்று கேட்கின்ற பொழுது ஒற்றை வார்த்தை சுபஹானல்லாஹ் என்று சொன்னால், சுபஹானல்லாஹ் என்ற வார்த்தைக்கு இறைவன் கொடுக்கின்ற வெகுமதி மிக உயர்ந்தது என்று சொன்னால், அப்படிப்பட்ட வார்த்தையை இறை இல்லத்தில் அவனுக்கு பிடித்தமான இடத்தில் நாம் கூறுகின்ற பொழுது அதனுடைய அந்தஸ்து, அதனுடைய தரஜா இன்னும் அதிகமாக கூடிக்கொண்டே போகும். ஆகிய காரணத்தினால் எந்த அமலும் லேசாக கருதிவிட வேண்டாம். இந்த அமல் முடியவில்லை என்ற காரணத்தால் கவலையோடு இருந்த வேண்டாம். நம்மால் என்ன செய்ய முடியும்? இந்த இடத்தில் இந்த முடியவில்லையா, அடுத்து என்ன செய்ய முடியும்? குர்ஆன் ஓதலாம், ஓத முடியல பார்க்கலாம், தொடலாம். குர்ஆன் இறங்கிய இடத்தில் இருக்கின்றோம். குர்ஆனை எத்தனை நபர் தொட்டு இருக்கிறோம் என்பதை நம் உள்ளத்தில் கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும். குர்ஆன் ஓதுகின்ற பொழுது பார்க்க வேண்டும், எந்த அளவு இறைவனுக்கு பிடித்தமான அமல்கள் ஈடுபட முடியுமோ அந்த அளவு நாம் ஈடுபட வேண்டும். அப்படிப்பட்ட புனிதமான இடத்திற்கு வந்திருக்கின்றோம். புனிதமான நாளை நோக்கி இருக்கின்றோம். அந்த நாள் மகரிபிலிருந்து ஆரம்பமாகின்றது. சூரத்துல் கஹ்ஃபை நாம் ஓத வேண்டும். நம்மால் சூரத்துல் கஹ்ஃப் ஓத முடியும் என்று சொன்னால் நமக்கு தெரிந்த அமல்களை, நமக்கு தெரிந்த திக்ர்களை நாம் அதிகமாக ஈடுபடுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்துகளை, ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ஸலவாத்துகளை நாம் அதிகமாக கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு என்ன திக்ர்கள் தெரியும், தனிப்பட்ட இந்த திக்ரும் தெரியவில்லை என்று கவலைப்பட வேண்டாம். சுபஹானல்லாஹ் தெரியாதா, அல்ஹம்துலில்லாஹ் தெரியாதா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த திக்ரோட உயர்ந்த திக்ர் எதுவும் கிடையாது. நமக்கு தெரிந்த திக்ர்களை அதிகப்படுத்தினாலே போதுமானது. நாம் தெரிந்த முக்கியமான விஷயங்களை விட்டு விட்டு அது தெரியவில்லை இதை தெரியவில்லை கவலைப்படக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் மக்ரிப் தொழுகையிலிருந்து இப்பொழுது நாம் ஆரம்பித்து விட வேண்டும். குறிப்பாக மற்ற நாட்களில் செய்வதை விட வெள்ளிக்கிழமையில் சிறந்த சிறந்தது. அதே நேரத்தில் மற்ற நாட்களை செய்தால் நன்மை குறைவு என்பதல்ல. எந்த நாட்களை சொன்னாலும் அதனுடைய அந்தஸ்து என்பது ஒருபோதும் குறையாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய மக்களாக, அவன் நினைக்கக்கூடிய நேரத்தை அதிகமாக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா அனைவரும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கின்ற அந்த உயர்ந்த பாக்கியத்தை வல்லவர் நமக்கு தந்தல் புரிய வேண்டும். நமது இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொன்னவண்ணம் நமது திருவுள அல்லாஹ் கைப்பற்றுவானாக. ஆமீன் ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.